காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது நின்றசீர் நெடுமாற பாண்டியனுடைய வரலாறு. நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்றசீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன்னு சுந்தர திருத்தொண்ட தொகையில இவரை சிறப்பிச்சு பாடுறாரு. செழியன் சேந்தனோட மகனாக பிறந்தவர், பாண்டிய நாட்டு மன்னர். இவருக்கு அரிகேசரி என்னும் சிறப்பு பெயர் உண்டு. மாறவர்மன் என்ற பட்டப்பெயரும் உண்டு. இவர் கொண்ட வெற்றியினாலே இவர் அடைந்த பட்டங்கள் இவை, சிறப்பு பெயர்கள். முதலில் சிவநெறியில் நின்றார். பின்னர் சமண மதகுருமார்களின் அறிவுரையை கேட்டு அந்த மதத்திற்கு மாறிவிட்டார். நெல்வேலியில் இவர் வடபுலத்து மன்னர்களையெல்லாம் வென்றார். சோழ நாட்டின் மீது படையெடுத்தார். மணிமுடி சோழனை வென்றார். அவரது மகளை மணம் புரிந்தார். அவருடைய பெயர் மானி. பட்டத்து ராணியாக வாய்க்க பெற்றார். இவர் என்ன செய்யறாரு, சமணர்களோட வலையில விழுந்துடுறாரு. அவங்க பாதையை இவர் பின்பற்றுறாரு. மானிக்கு மிகவும் வருத்தம். நின்றசீர் நெடுமாற பாண்டியனுடைய மனைவி இவர். இவர் வளர்ந்ததோ சைவ மதம். ஆனால் இங்கு அவருக்கு மிகவும் வருத்தம் அரண்மனையில். ஏன்னா சிவனுடைய நாமத்தை சொல்லவும் முடியலை, திருநீர் இட்டுக்கவும் முடியலை. அதனால் அரசியார் என்ன பண்ணுறாங்க, அமைச்சர் குலச்சிறையாரோடு ஆலோசித்து மன்னனை மனம் திருந்துமாறு வைக்க முடியுமா என்று பார்க்கிறார்கள். ராஜா என்ன பண்ணுறாரு, அவருக்கு சைவ சமய கொள்கைகள் பிடிக்காமல் போய்விடுகிறது. சிவனுடைய ஆலயங்களிலும் அர்ச்சனையோ ஆராதனையோ நடைபெற முடியாது போய்விடுகிறது. திருவிளையாடற் புராணத்திலே இவருக்கு சுந்தரபாண்டியன் என்னும் பெயரும் உண்டு. சிவன் எப்படி ஆட்கொள்கிறார் என்று பாருங்கள். திருஞான சம்பந்தருடைய திருவருளாலே இவருக்கு சைவ மதம் மீண்டும் திரும்புகிறார். இவருக்கு சுரநோய் வந்து விடுகிறது. திருஞான சம்பந்த மூர்த்தியினுடைய திருமடத்தில் தங்கியிருந்த தொண்டர்கள் அங்கே சமணர்கள் தீ வைத்து விடுகிறார்கள். அப்போ திருஞான சம்பந்தர் என்ன பண்றாரு, ஒரு பதிகம் பாடுறாரு.
செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே பொய்யராம் அமணர் கொலுமும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்காகவேன்னு. ஏன்னா இவர் என்ன பண்றாரு, சுந்தரபாண்டியன் சமணர்களை அடக்க மாட்டேன்றாரு. திருஞான சம்பந்தரை அழிக்கணும்னு முற்படுறாங்க. ஆனா இவர் அதில் தலையிடாமையே இருக்காரு. அதனால கோபம் அடைந்த திருஞான சம்பந்தர் என்ன செய்கிறாரு, தம்முடைய அடியார்களுக்கும் தீங்கு நேருமோ என்று அஞ்சு என்ன பண்றாரு, இந்த தீங்கை செய்தவர் பாண்டிய மன்னர் அல்லவா, அவரையே சென்று பற்றுகன்னு திருப்பி விட்டுடுறாரு. இங்கே ராஜா மிகவும் கஷ்டப்படுகிறார், சுரநோயின்னு சொல்கிற வெப்பு நோயால். அப்போது இவருடைய பட்டத்து ராணி மானி என்ன சொல்கிறாங்க, திருஞான சம்பந்தருடைய கையால் திருநீர் வாங்கி இட்டீங்கன்னா இந்த நோய் தீர்ந்துடும் அப்படின்னு அறிவுரை சொல்கிறாங்க. மன்னருக்கு ஒரு யோசனை. ஏன்னா திருஞான சம்பந்தமூர்த்தின்ற பெயரை கேட்ட உடனே இவருடைய உடல்ல இருக்கிற அந்த சோர்வு நீங்கி விடுகிறது. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அரசியார் என்ன பண்றாங்க, திருஞான சம்பந்தமூர்த்தியை அழைத்து வர்றாங்க அரண்மனைக்கு. இதை கேள்விப்பட்ட உடனே சமண குருமார்கள் அங்கலாய்க்கிறாங்க. இவர் வந்து ராஜாவோட மனசை மாத்திட்டாருனாக்கா நம்மால செல்வாக்கு பெற முடியாம போய்விடுமே அப்படின்னு பயப்படுறாங்க, கூச்சலிடுறாங்க, கலக்கமடைகிறாங்க மனசு. ஆனா ராஜா என்ன பண்றாரு, திருஞான சம்பந்தமூர்த்திக்கு ஒரு தங்கத்தாலான ஆசனத்தை கொடுக்கறாரு. கட்டிலுக்கு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காரு திருஞான சம்பந்தமூர்த்தி. அப்போ கூக்குரல் இடுறாங்க சமண குருமார்கள்லாம், இவரை வெளியே துரத்துங்க அப்படின்னு. அப்போ ராஜா சொல்றாரு, நீங்க வாது செய்ய வேண்டியது முதல்ல என்னுடைய நோயை, இதுக்கு முதல்ல நீங்க தீர்வு கண்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க வாது செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ சமணர்கள் சொல்றாங்க, ஒரு பாதியை திருஞான சம்பந்தமூர்த்திக்கு கொடுங்க உடல்ல ஒரு பக்கத்தை, இன்னொரு பக்கத்தை நாங்கள் எடுத்துக்கிட்டு எங்களால் ஆன முயற்சியை நாங்கள் செய்து இந்த நோயை நாங்கள் தீர்த்திடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ராஜா ஒப்புக்கிறாரு. என்ன நடக்குது, வலது பக்கம் திருஞான சம்பந்தமூர்த்தி அமர்ந்துக்கிட்டு தேவார பதிகங்கள் பாடுறாரு. திருநீற்று பதிகம்னு சொல்லுவாங்க, மந்திரமாவது நீரு. இந்த பாடலை பாடின உடனே அவர் உடம்புல இருந்த நோய் தீர்ந்து போயிடுது. இடது பக்கம் சமணர்கள் மணிமந்திர ஔஷதமெல்லாம் செய்து பார்க்கிறார்கள். முன்னை விட நோய் அதிகமாகிறதே தவிர குறையவில்லை. ஆனா நோய் எதனால தீர்ந்தது? திருஞான சம்பந்தமூர்த்தியுடைய தேவார பதிகத்தால தீர்ந்தது. மன்னனுக்கு மகிழ்ச்சி. இப்போ ராஜா கட்டளையிடுறாரு, நீங்க சொன்னீங்க இல்லையா வாது செய்யலாம்னு, இப்போ செய்யலாம் தாயார் அப்படின்னு சொல்றாரு. சமணர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது வீழ்த்த முடியுமா திருஞான சம்பந்தமூர்த்தியை அப்படின்னு பார்க்கறாங்க.
முதல்ல என்ன பண்ணுறாங்க? அனல்வாதம் வைக்கிறாங்க. தம்முடைய மத கருத்துக்கள் அடங்கிய ஏட்டை நெருப்புல போடுறாங்க. ஆனால் அது எரிந்து போயிடுது, சாம்பல் மட்டும்தான் மிஞ்சுது. ஆனால் சமணர்கள் என்ன செய்கிறாங்க பாருங்க, அந்த சாம்பலை எடுத்துக்கிட்டு கையால் தொழாவிக்கிட்டு இருக்காங்களாம். அப்போ ராஜா கிண்டலாக சொல்கிறாரு, ஐயா நீங்கள் தோற்கலை இல்லையா அப்படின்னு. அந்த கிண்டலை அவங்களால புரிஞ்சிக்க முடியல. திருஞான சம்பந்தமூர்த்தி போகமார்த்த பூன்மலையால் தன்னோடும் ஆரம்பிக்கிற தேவார பதிகத்தை அந்த அந்த நெருப்புல போடுறாரு. அது முன்னை விட பசுமையாக இருக்கிறது. அதற்கு பச்சை பதிகம் என்று சிறப்பு பெயர் உண்டு. இப்போ என்ன பண்றாரு, ராஜா கேட்ட கிண்டலை அவங்க புரிஞ்சிக்கல சமணர்கள். நாங்கள் புனல்வாதத்துக்கும் தயார் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே என்ன நடக்குது? திரும்பவும் இவங்க தம்முடைய மத கருத்துக்கள் அடங்கிய ஏட்டை வைகை நதியில் விடுறாங்க. அது தண்ணியில் அடிச்சுக்கிட்டு போயிடுது. ஆனால் திருஞான சம்பந்தமூர்த்தி எழுதுகிற அந்த ஏடு தண்ணியை எதிர்த்துக்கிட்டு வருது, அலைய. அதை குலச்சிறையாறு கையகப்படுத்துகிறாரு ரொம்பவும் மகிழ்வாக. எட்டாயிரம் சமணர்களை கழுவில் ஏற்றிய பெருமை குலச்சிறையாருக்கே உண்டு, அரசரின் அனுமதியோடு. ஏன்னா அவங்க முதல்ல சொல்லிட்டாங்க, நாங்கள் தோற்றால் கழுவில் ஏற தயார்னு சொல்லிட்டாங்க. இப்போ புனல்வாதம் முடிஞ்சு போயிடுத்தா. வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே என்ற பாடலை அவரு தண்ணியில இடறாரு. என்ன நடந்தது பாருங்க, வேந்தனும் ஓங்குகன்ற அந்த வார்த்தைக்கு எத்தனை ஒரு சக்தி பாருங்க. கூன் பாண்டியனா இருந்தவர் நின்ற சீர் நெடுமாற பாண்டியனாக மாறிவிட்டார், மிகவும் அழகு வாய்க்க பெற்றவராக. திருஞான சம்பந்தமூர்த்தியினுடைய அந்த பதிகத்தினுடைய மகிமையாலே என்ன நடக்குது? திருஞான சம்பந்தமூர்த்தியோட கையால திருநீர் வாங்கி பூசுறாரு ராஜா நின்ற சீர் நெடுமாற பாண்டியன். இறைவனுடைய கருணையாலும் திருஞான சம்பந்தமூர்த்தியினுடைய அருளாலும் சமண மதத்தில் விழ இருந்த அரசன் சைவ சமயத்துக்கு மாறிவிடுகிறார். எத்தனை பட்ட பெயர் பெற்றிருந்தாலும் தம்முடைய மதத்தை அவர் காப்பாற்ற தவறிவிட்டார். ஆனால் ராணியும் குலச்சிறையாரும் சேர்ந்து திருஞான சம்பந்தரின் உதவியோடு சைவம் சம தழைக்க பாடுபடுகிறார்கள். அந்த முயற்சியில் வெற்றியும் பெறுகிறார்கள். இப்போ என்ன ஆச்சுது? நின்றசீர் நெடுமாற பாண்டியன் சைவ சமயத்துக்கு திரும்பி விட்டார். திருஞான சம்பந்தரோடு இணைந்து பாண்டிய நாட்டில் உள்ள அத்தனை சிவத்தலங்களுக்கும் சென்று வருகிறார். தேவார பதிகங்களை பாடுகிறார் திருஞான சம்பந்தர். பின்பும் அவர் தம்முடைய நாட்டுக்கு செல்வதற்கு விடை கேட்கிறார். அப்போ ரொம்ப வருத்தமுற்று சொல்றாரு ராஜா, ஐயா நாங்களும் உங்களோடய வந்துடுறோம், உங்க கூட சேர்ந்து தொண்டு செய்கிறோம் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ திருஞான சம்பந்தமூர்த்தி சைவம் சிறக்க தழைக்க நீ இங்கேயே இருந்து தொண்டு புரிய வேண்டும் அப்படின்னு ஒரு அன்பு கட்டளை இடுறாரு. அதனை சிறமேற்கொள்கிறார் நின்றசீர் நெடுமாற பாண்டியன். இது நின்றசீர் நெடுமாற பாண்டியனுடைய வரலாறு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக உயர்ந்தவர். சமண மதப்படுகொலியில் விழுந்தாலும் மீண்டு எழுந்து சைவ சமயத்துக்கு மாறி அதற்கு தொண்டாற்றியவர். நாமும் பணிவோமே அவருடைய பதத்தை பணிந்து சிவனருள் பெறுவோமே. வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி, காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.